ஒக்கலிகர் சமுதாய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒக்கலிகர் சமுதாய விழா திண்டுக்கல் பழைய கரூர் சாலையில் தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. ஒக்கலிகர் சமுதாய இளைஞர்கள் ஒன்று கூடி இன்று கெம்பே கவுடா குடும்ப நலத்திட்டம் தொடக்க விழா. மேட்டுப்பாளையம் நஞ்சையா பாலிடெக்னிக் கல்லூரியில் படித்து வரும் திண்டுக்கல் மாவட்ட மாணவ செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா மற்றும் இளைஞர் பேரவை பணிபுரிவோர் சங்கம், ஓய்வு பெற்றோர் சங்கம் இணைந்து நடத்தும் திருமண தகவல் மையம் துவக்க விழா ஆகிய முப்பெரும் திருவிழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் எம்எல்ஏ, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தென்னம்பட்டி எஸ் பழனிசாமி மற்றும் சமுதாய பெரியவர்கள், இளைஞர்கள் திரளானோர் இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கல்வி உதவித்தொகை பெறும் மாணவ செல்வங்கள் தங்களுக்கான உதவித்தொகையினை பெற்று சென்றனர்.
கோவிந்தராஜ் அவர்களே, விளக்க உரையாற்றியிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சி.
ஆலோசனை. எனவே அந்த வகையில் அந்த ஆலோசனையை அவர் சொல்லியிருக்கின்றார். இதையெல்லாம் நீங்கள் கடைபிடிப்பீர்களானால் கண்டிப்பாக இந்த திட்டம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய திட்டமாக, இன்றைக்கு சாதாரணமாக இந்த திட்டம் தெரியும். ஆனால் எதிர்காலத்தில் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய திட்டமாக மாறி நம்முடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு, சில ஏழ்மைப்பட்ட குடும்பங்களுக்கு, ஒரு கஷ்டப்படுகிற குடும்பங்களுக்கு.